வணக்கம். அத்தியாயம் நூத்தி ஒன்பது. பொழுது விடிஞ்சிருச்சு. இரளிமேட்டுல பெரிய பாறையில சூலூர் வீரர்களுடைய பிணங்களை எல்லாத்தையும் வரிசையா அடுக்கி வச்சிருக்கிறாங்க. மழை பெய்யறதுனால மேல தென்னங்கிடுக வச்சு பெரிய பந்தல் போட்டிருக்காங்க. அந்த வீரர்களுடைய தலைமாட்டுல வாரிக்கையன் உட்கார்ந்துருக்கிறாரு. இடது கோடியில முரியநாசானும் வலது கோடியில முதுவேலனும் உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த மூணு பேரை தவிர மத்த பெரியவங்க எல்லாரும் மலையை விட்டு கீழே இறங்கிட்டாங்க. அறம் பிழைத்தவர்களை அறத்தினாலதான் அவங்க வீழ்த்தணும் அப்படிங்கிறதுனால பாரி எல்லாருக்குமே உத்தரவு கொடுத்துட்டான். எல்லாரும் கீழே இறங்கி எந்தெந்த ஆயுதங்களை வச்சு எப்படியெல்லாம் யாரை அழிக்கணுமோ அழிக்கலாம் அப்படின்னு உத்தரவு கொடுத்ததுனால பெரியவங்கல இருந்து அத்தனை பேரும் மலை இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல முதுவேலனுக்கு தான் ரொம்ப ரொம்ப கடினமான செயல். ஏன் அப்படின்னா ஆயுதங்கள் வந்து போதுமான அளவுக்கு இல்லை. அவன் தானே ஆயுதவாரி. ஆயுத கிடங்குல உள்ள ஆயுதங்கள் எல்லாம் எல்லாத்தையும் மொத்தமா கொண்டு வந்து எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குறான். வில் அம்புகள் நிறைய இருக்கு, ஈட்டி, வாள், நிறைய ஆயுதங்கள் இருக்கு. ஆனா அத்தனை பேரும் இறங்குனதுனால எல்லாருக்குமே எல்லா வகையான ஆயுதங்களையும் கொடுக்க முடியல. அது வந்து முதுவேலனுக்கு ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு. எப்படி இப்படி ஆயுதங்களே இல்லாத நிலைக்கு நம்ம வந்து வந்துட்டோமே அப்படின்னு அந்த வீரர்களை பாக்குறான். அத்தனை பேரும் நம்ம இழந்துட்டோமே அப்படிங்கிற கவலை அவனுக்குள்ள இருந்துட்டே இருக்குது. இருந்தாலும் இருக்கிற ஆயுதங்களை பிரிச்சு பிரிச்சு கொடுக்குறான். யாருக்கெல்லாம் அதிகமா கொடுக்கணும், யாருக்கு குறைவா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து முடியன், உதிரன், விண்டன் இவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு அதிகமான ஆயுதங்களை கொடுக்குறான். முக்கியமா முடியனுக்கு, ஏன்னா அவன் தான் நீலன் இருக்கிற இடத்துக்கு போகணும், மூஞ்சல் நகருக்கு போகணும். அதனால அவனுக்கு வந்து எல்லா வகையான ஆயுதங்களையும் கொடுத்து கொஞ்சம் அதிகமான வீரர்களையும் அவங்களோட கொடுத்து அனுப்புறான். மற்றபடி உதிரனுக்கு வந்து வில் அம்பு அதிகமா இருக்கு, ஈட்டி, வாள் இது கொடுத்துருக்காங்க. விண்டனுக்கும் அதே மாதிரிதான். இதுல எல்லாருக்கும் எங்கெங்க தாக்கணும் அப்படிங்கிறத பாரி சொல்லியிருப்பான். அதை முதல்ல இருக்கிறது வந்து சோழ பாசறை. இந்த சோழ பாசறையை தாக்கணும். அந்த தாக்கிட்டு அதுக்கு அடுத்து பாண்டிய பாசறை, இதெல்லாம் விண்டன் தலைமையில தாக்கணும். மீதி உள்ள எல்லா குலங்களை சேர்ந்தவங்களும் எங்க வேணாலும் போய் எப்படி வேணாலும் தாக்கிக்கலாம் அப்படிங்கிற உத்தரவு கொடுத்திருப்பான். உதிரனுக்கு என்ன அப்படின்னா சேரனுடைய பாசறையை வந்து தாக்கி அழிக்கணும் அப்படிங்கிற பொறுப்பு வந்து கொடுத்திருப்பாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலை செய்யறதுக்காக போறாங்க. முடியனுக்கு என்ன கவலை அப்படின்னா, இப்படி கடைசி நேரத்துல ஆயுதங்கள் இல்லாத நிலை வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு கவலை அவனுக்கு இருந்திருக்கு. ஏன்னா குடி முடியன் இல்லையா, அவன் தான் இப்ப பொறுப்பா இருக்கணும். ஆயுதங்கள் இல்லையே அப்படின்னு உடனே என்ன பண்றான், கூவல் குடியினருக்கு செய்தி சொல்லி அனுப்பணும். எங்கன்னா காரமலை உச்சியில இருக்கிற அரிமான்கள் அவங்களுக்கு செய்தி சொல்லி அனுப்புறான். செய்தியை கேட்ட அடுத்த கணம் அந்த அரிமான்களுடைய குலத்தலைவன் நேர இரளிமேட்டுக்கு வரான். பாரி ரொம்ப ஆச்சரியமா பாக்குறான். ஏன்னா அவன் என்ன சொல்லியிருப்பான்னா, அரிமான்கள் இரளிமேட்டுக்கு இறங்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பான். ஏன்? எல்லாத்துக்கும் காரணம் இருக்கும். எதுக்காக அப்படின்னா, ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நான்கு குலத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே பாறைமலை உச்சியில இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க, மிக குறைந்த மக்கள். அவங்க பாதுகாப்பு தேடி வந்திருக்காங்க. அவங்களையும் நம்ம இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் அவங்கள யாருமே கீழே வரக்கூடாது அப்படின்னு உத்தரவிட்டு இருப்பான். அதையும் மீறி வந்திருப்பான். வந்த உடனேயே முடியனை தான் பார்ப்பான் பாரி. ஏன்னா அவன் தான் செய்தி சொல்லி அனுப்பியிருப்பான். அவன் என்ன பண்ணுவான்னா, தயவு செய்து எங்களை போருக்கு அனுமதிக்கணும் பாரி அப்படின்னு சொல்றான் அரிமான் குல தலைவன். கண்டிப்பா முடியாது, உங்களை கீழே இறங்கவே விட மாட்டேன், அவங்க இரளிமேட்டுக்கே வந்திருக்க கூடாது அப்படின்னு பாரி சொல்லுவான். திரும்பவும் அந்த குலத்தலைவன் சொல்லுவான், தயவு செய்து எங்களை அனுமதிக்கணும், ஏன்னா ஆயுதங்களே இல்லாத நிலையில நாங்க கண்டிப்பா நாங்க உங்களுக்கு உதவி செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். அப்ப அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது முடியன் வருவான். முடியன் என்ன சொல்லுவான், நீங்க யாருமே வர வேண்டாம், உங்க மலை உச்சியில அந்த குகை இருக்கு இல்லையா, குகைக்குள்ள இருக்கிற அனலிகளை மட்டும் நீங்க கொண்டு வந்து போதும் அப்படின்னு முடியன் சொல்லுவான். பாரி அதுக்கு சம்மதிப்பான். ஆமா, ஏன்னா அனலிகளை யாருமே கொண்டு வர முடியாது, அங்கிருந்து நெருப்பை கீழே கொண்டு வரணும், அவங்களால மட்டும்தான் முடியும், வேற யாராலும் கொண்டு வர முடியாது. அதனால அனலிகளை கொண்டு போய் பாசறையை சுத்தி வச்சுட்டு நீங்க மலை ஏறிடணும் அப்படின்னு பாரி சொல்லியிருப்பான். சரி, எதுக்காவது ஒத்துக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். அப்படித்தான் அந்த அனலிகளை வந்து கொண்டு வந்து அவங்க சுத்தி வச்சுட்டு அவங்க மலை மலை ஏறி போயிடுவாங்க. அதே சமயத்துல விண்டன் தலைமையில உள்ள படைகள் வந்து எங்க தாக்கும், பாண்டிய படையில அங்க இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சுத்தி இருள் வேல மரத்தின் பிசினை தடவிப்பாங்களே ஈட்டி முழுவதும். அதை சொன்னது வந்து முரியநாசான் தான். முரியநாசான் சொல்லியிருப்பாரு, நமக்கு ஆயுதங்கள் இல்ல, இப்ப இது ஆயுதமா நம்ம பயன்படுத்திக்கலாம், அந்த வாசனைக்கு வந்து கொம்பு தூக்கி வண்டுகளும் பறக்கும் மட்டைகளும் நிறைய வரும், அதுல இருந்து யாருமே மீள முடியாது. ஒருவேளை அப்படி உயிர் பிழைத்து வர்றவங்களை விண்டன் படையை சேர்ந்தவங்க தாக்கட்டும், அது மட்டும் போதும். உயிர் பிழைத்து வர்றவங்களை தாக்கினா போதும், மற்றபடி அவங்க போருக்கெல்லாம் போக வேண்டாம், இந்த பூச்சிகளை எல்லாரையும் அழிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே சமயத்துல மூஞ்சல் நகருக்கு போற முடியனுக்கு என்ன கொடுத்திருப்பாரு அப்படின்னா, கடலை செடி பார்த்திருப்போம் நம்ம, கீழே தான் நிறைய கடலைகள் கொத்து கொத்தா இருக்கும். அதே மாதிரி உள்ள ஒரு கிழங்கு வகை, அந்த கிழங்கு வகையை வந்து மூஞ்சல் நகருக்கு போறவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு கிழங்கு கொடுப்பாரு, அதை நீங்க சாப்பிட்டுக்கோங்க அப்படிம்பாரு. ஏன் அப்படின்னா, மூஞ்சல் நகர்ல எல்லா மூவேந்தர்களும் சேர்ந்து நிறைய நஞ்சு வகைகள் எல்லாம் சேமித்து வச்சிருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்ப செதஞ்சு போச்சு, இருந்தாலும் அந்த நஞ்சு வந்து தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அளவன் சொன்னதுனால இந்த கிழங்க ஆளுக்கு ஒண்ணு சாப்பிட்டுக்கோங்க, அந்த நஞ்சு வந்து முறிவாயிரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை சாப்பிட்டுட்டு அவங்க எல்லாருமே மூஞ்சல் நகருக்கு போவாங்க. இப்படித்தான் இரவு முழுவதும் தாக்குதல் நடந்திருக்கும். நல்ல மழையும் பெய்யும், அதுல தாக்குதலும் பயங்கரமா நடந்திருக்கும். ஓரளவுக்கு மூவேந்தர்கள் படையையும் அழிச்சிட்டாங்க. எவ்வளவு படை வீரர்கள் இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட மூணு படையிலையும் சேர்த்து வீரர்கள் ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்துக்கு மேல உள்ளவங்க. இப்போ அந்த படையில இருக்கிறவங்க ஒரு சில ஆயிரங்கள் தான் இருப்பாங்க.
அவங்க மட்டும்தான் தப்பிச்சு வந்திருப்பாங்க. எப்படின்னா உதிரன் தலைமையில உள்ள படையில தப்பிச்சு வந்தவங்க உயிர் பிழைக்க எப்படியாவது ஓடி தப்பிப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்ட வீரர்கள் மட்டும்தான் இப்ப மூவேந்தர் படையில இருக்கிறாங்க. இப்படிதான் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கும். முடியன் என்ன பண்ணுவான்னா நேரா மூஞ்சல் நகரை நோக்கி போவான். மூஞ்சல் நகரை நோக்கி மழையில போகும்போது உள்ள பார்த்தா நீலன் இருக்க மாட்டான். நீலன் இல்ல, உருமன் கொடியனுடைய தலையை வெட்டி வீசிடுவான் அப்படின்னு பார்த்தோம். உருமன் கொடிய தலையை வெட்டி வீசும் போதுதான் பாரி மலையில இருந்து கீழே இறங்குவான். கீழே இறங்குறதுக்கு முன்னாடி இந்த அரிமான் குல தலைவன் இருக்கான் இல்லையா, அவங்கிட்ட இன்னொரு உதவியும் கேட்பான் பாரி. என்ன உதவி அப்படின்னு கேட்ட உடனேயே அவன் பாரி சொல்லுவான், என்னுடைய நண்பர் கபிலர் இங்க இருக்கிறாரு, நான் திரும்பி வர வரைக்கும் அவர் நல்லபடியா நீங்க பாத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா கேட்க மாட்டான் பாரி. எந்த பதிலுக்கும் இடம் தராம கடகடன்னு மலையை விட்டு இறங்கிடுவான். ஏன்னா பரம்பு தோன்றியதுல இருந்து முதல் முறையா பாரி நிலப்பகுதிக்கு இறங்கி வர்றான். கீழே இறங்குறான். அப்பதான் அந்த செய்தி வருது முடியன்ட்ட இருந்து. என்ன செய்தி அப்படின்னா, நீலன் இங்க இல்ல, நீலனை வந்து வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்த உடனே நேர பாரி என்ன பண்றான், மூஞ்சல் நகர் நோக்கி போறான். எதுக்காக அப்படின்னா, முடியன் அங்க போறான், தாக்கிட்டான், நீலன் இல்ல. அடுத்து என்ன பண்ணுவான் அப்படின்னா மூவேந்தர்களை தான் அவன் தாக்குவான். மூவேந்தர்களை தாக்கி அழிச்சிட்டா நீலனை என்ன வேணாலும் பண்ணிடுவாங்க. அதனால மூவேந்தர்களை தாக்க கூடாது அப்படின்னு முடியனை தடுத்து நிறுத்துறதுக்காகவே பாரி வேகமா போவான். வேகமா போன உடனே முடியன் வரவும் பாரி முன்னாடி போகவும் சரியா இருக்கும், தடுத்துருவான். ஆனா முடியன் கேட்கவே மாட்டான். பொறுமையா இரு. ஏன் சொல்றேன் அப்படின்னா நமக்கு நீலன் தான் முக்கியம். அதனால மூவேந்தர்களை வந்து விட்டு பிடிப்போம். அவங்க இப்ப நிறைய தப்பிச்சு ஓட முடியாது, நிறைய வீரர்களை இழந்துட்டாங்க. இனிமே அவங்க வந்து நம்ம கிட்ட தப்பிக்க முடியாது, அதனால கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு பாரி சொல்லுவான். சரி, கூட வந்த வீரர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, பாரி வந்துட்டா கண்டிப்பா நீலனை மீட்காம போக மாட்டான். பாரி மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கும் அந்த வீரர்களுக்கு. ஏன்னா பாரி ஒரு முடிவு எடுத்துட்டான் அப்படின்னா அதுல இருந்து மாறவே மாட்டான், கண்டிப்பா அவன் நினைச்சதை சாதிப்பான் அப்படிங்கிறது பரம்பு வீரர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். இன்னொன்னு, பனிரெண்டு குலங்களை சேர்ந்தவங்களும் கீழே இறங்கிட்டாங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அவங்களுக்கும் ஓரளவுக்கு ஆயுதங்கள் கொடுத்து விட்டுருக்கிறான் முதுவேலன். ஆனாலும் ஒரு சில வீரர்களுக்கு ஆயுதங்களே இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வீரர்கள் இறந்து கிடப்பாங்க இல்லையா, அவங்களுடைய உடம்புல உள்ள ரத்தத்தை உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு எங்களுக்கு இது போதும், எங்க கையில என்ன கிடைக்குதோ அதை வச்சு எதிரிகளை தாக்கி அழிப்போம், ஏன்னா எங்களுடைய குலத்தை எப்படின்னா அழிச்சாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், அந்த வெறியும் மூர்க்கத்தனமும் சினமும் எங்களுக்கு இருக்கிறதுனால அவங்கள வந்து தாக்கி அழிப்போம் அப்படின்னு முடிவோட எல்லாருமே போய் தாக்கி அழிக்கிறாங்க. இது முடிச்ச பிறகு முடியன், பாரி எல்லாரும் வீரர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து நடந்து வந்துட்டே இருக்காங்க. பொழுது விடியறதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்குது, மழையும் விடவே இல்லை, நடந்து வந்துட்டே இருக்காங்க. அந்த சமயத்துல முன்னாடி ரெண்டு பேர் குதிரையில போய்கிட்டே இருக்காங்க. அவங்க பேசுறது பாரிக்கு கேக்குது. யார் போறாங்க அப்படின்னா மையற்கிழாரும் கருங்கை வாணனும். என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, கருங்கை வாணன் கேட்கிறான், இந்த இரவுல நம்ம போய் என்ன செய்யறது, எதிரிகள் எந்த நேரம் வேணாலும் நம்மளை தாக்க வருவாங்க, நீ வேற சொல்லிட்ட, எப்ப வேணாலும் தாக்குவாங்க. நம்ம இந்த இரவு பொழுது மட்டும் எங்கேயாவது மறைஞ்சு இருந்துக்கிறலாமா, எங்கேயாவது ஒளிஞ்சு இருந்துக்கிறலாமா, ஏதாவது ஒரு இடத்தை சொன்னேன் அப்படின்னு சொல்றான். பாரி அப்ப பின்னாடிதான் போய்கிட்டு இருக்கிறான். மையர்கிழார் சொல்றாரு, இப்ப எங்க நாட்டுக்கும் போக முடியாது, அங்க கண்டிப்பா எதிரிகள் அங்க வந்திருப்பாங்க, அங்க போனோம்னா நம்மளா மாட்டிக்கிருவோம், அதனால எந்த இடத்துக்குமே போக முடியாது. இப்போ ஒரு மின்னல் மின்னுச்சு அப்படின்னா நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம பாத்துருவாங்க எதிரிகள், அதனால ஒண்ணுமே பண்ண முடியாது, முடிஞ்ச வரைக்கும் செவ்வரி மேட்ல போய் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டே போறாங்க. பாரி கேட்டுக்கிட்டே பின்னாடி பொறுமையா நடந்து போறான். எதிரிகள் அதுக்கு முன்னாடி மூவேந்தர்களும் குதிரையில போய்கிட்டே இருக்கிறாங்க. இடைவெளியை அவனாவே கூட்டிக்கிறான். ஏன்னா பாரி இப்ப கூட வந்த வீரர்கள்ட்ட சொன்னான்னு வச்சுக்கோங்க, உடனே வீரர்கள் போய் அவங்கள தாக்குவாங்க. ஆனா அங்க நீலனுக்கு என்ன ஆகும்னு தெரியாது, அவனை உயிரோட மீட்கணும் இல்லையா, அதனால நம்மளாவே இடைவெளியை வந்து அதிகப்படுத்திக்கிறோம் அப்படின்னு பாரி பொறுமையா அவங்க பின்னாடி நடந்து போய்கிட்டே இருக்கிறான். அப்ப முடியன் என்ன சொல்றா, நான் வந்து நீலன் எங்க இருக்கான் அப்படிங்கிற செய்தியை தெரிஞ்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. அப்ப பாரி கேட்கிறா, எங்க போற அப்படின்னு. அந்த ஆறு ஊர்க்காரர்கள் இருக்காங்க இல்லையா, போருக்கு போகாதவங்க, அங்கதான் காராளி இருக்கான், அவன்கிட்ட போய் நான் செய்தியை சேகரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முடியன் மட்டும் தனியா போறான். அவங்க கூட வந்த வீரர்கள் எல்லாருமே பாரியோட இருக்கிறாங்க. பாரி அவங்க இடைவெளி விட்டு நடந்துட்டே போறான். கொஞ்சம் தூரம் போன பிறகு எதிரிகள் வந்து முன்னாடியே ரொம்ப தூரம் போயிட்டாங்க. பாரி நினைக்கிறான், அவனுக்கு முதல் முதல்ல போர்க்களத்துல சந்தேகம் வருது. ஏன்னா பெரிய பெரியவங்க எல்லாம் இறந்துட்டாங்க, தேக்கன் இல்ல, அவர் வேட்டூர் பழையன் இல்ல, இவங்களெல்லாம் இழந்த பிறகு அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமோ, எதிரிகளை தாக்காம விட்டுட்டோமோ, எதிரிகள் கை நழுவி போய்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவன் வர்றான். வந்த உடனேயே கொஞ்ச நேரம் அப்படியே மனசை ஒருநிலைப்படுத்தி யோசிக்கிறான். இந்த சமயத்துல தேக்கன் இருந்தா என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு யோசிக்கிறான். தேக்கன் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவாரு. எவ்வளவு பெரிய குழப்பமா இருந்தாலும் சரியாயிரும். எதிரிகளுடைய மனநிலையை சரியாக கணிக்கக்கூடிய ஒரு பேரறிஞர் அப்படின்னா தேக்கன் தான். அவர் சொன்ன ஒற்றை சொல் எல்லா குழப்பத்துக்குமே விடை தர மாதிரி இருக்கும். இப்ப தேக்கன் இருந்தா என்ன சொல்லியிருப்பாரு அப்படிங்கிற ஒரு கற்பனை பண்ணி பாக்குறான். என்ன பண்றது, மூவேந்தர்களை போய் தாக்கி அழிக்கவா, நீலனை மீட்கவா அப்படிங்கிற மாதிரி கேள்வி அவனுக்குள்ள வந்துகிட்டே இருக்குது. தேக்கனே மனசுக்குள்ள சொல்ற மாதிரி அவன் நினைச்சுக்கிறான். அதாவது மூவேந்தர்களை தாக்கி அழிக்காதே, நீலனை மீட்பதே முதல் பணி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரான். தேக்கனே சொன்ன மாதிரி அவனா நினைச்சுக்கிறான். அப்போ தெளிவாயிரான் பாரி. சரி, நம்ம முதல்ல நீலனை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா நடந்துகிட்டே போறான். இன்னும் கொஞ்ச நேரத்துல பொழுது விடிஞ்சிரும். நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் தூரத்துல பார்த்தா ஒரு பெரிய காட்டாறு ஒண்ணு ஓடுது. இந்த காட்டாறு அவன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். ஏன்னா ஒரு பள்ளத்தாக்குக்குள்ள இவ்வளவு பெரிய காட்டாறு ஓடுறது அப்படிங்கிறது பரம்பு மக்கள் யாருக்குமே இது வரைக்கும் தெரியல. தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எதிரிகள் பின்னாடியே போயிருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறான். காட்டாறை கடந்து போகல, இந்த கரையிலேயே நிக்கிறாங்க. பாரி அவங்க கூட வந்த வீரர்கள் அத்தனை பேர் நிக்கிறாங்க. உதிரன் என்ன சொல்றான் அப்படின்னா, உடனே காட்டாறுல இறங்கணும் அப்படின்னு நிக்கிறான் முன்னாடி. ஆனா பாரியினுடைய உத்தரவு வரணுமே, அது இல்லாம அவன் இறங்க முடியாது. வீரர்கள் அத்தனை பேரும் தயாரா நிக்கிறாங்க. ஏன்னா மூவேந்தர்கள் அங்க போயிட்டாங்க இல்லையா, பெரிய இடப்பகுதி அந்த செவ்வரி மேடு அப்படிங்கிறது. அங்க மூவேந்தர்கள் எல்லாரும் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறாங்க, நிம்மதியா இருக்கிறாங்க. இரவு முழுவதும் எவ்வளவு பயந்துகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியும். கொஞ்சம் கொஞ்சமா பொழுது விடிய ஆரம்பிக்குது. சூரியனுடைய கதிர்கள் வந்த உடனே அவங்களுக்கு அந்த பயம் எல்லாம் போயிடுச்சு. இங்க பார்த்தா பாரி எதிர் திசையில அப்படியே நின்றுட்டே தான் இருக்கிறாங்க. பார்த்தா வீரர்கள் எல்லாரும் ஆர்வமா இருக்காங்க உள்ள இறங்கணும்ட்டு. ஆனா பாரி உத்தரவு கொடுக்கலையே அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நேரமா நினைக்கிறாங்க. பாரியே நினைக்கிறான், ரொம்ப காலம் தாழ்த்திட்டோமோ, நீலனை மீட்கிறதுக்கு சீக்கிரமா போகணுமே, நான் ரொம்ப காலம் தாழ்த்திட்டே இருக்கேன் அப்படிங்கும்போது கூவல் குடியினுடைய ஓசை கேட்குது. எங்க இருந்து அப்படின்னா, தந்தமுத்தத்துக்காரர்கள் வந்துட்டாங்க அப்படிங்கிற ஓசை கூவல் குடியினர் கேட்குது. ஏன்னா பாரியோடையும் கூவல் குடியை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆற்றை கடக்கலாமா அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க அப்படின்னு பாரிட்ட சொல்றான் கூவல் குடியை சேர்ந்தவன். ஆற்றை கடந்து போகட்டும், ஆனா மேலே ஏறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி செய்தி சொல்லி அனுப்புறான் பாரி. தந்தமுத்தத்துக்காரர்கள் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நாலு யானைகளை கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, அந்த யானைகளுக்கு யானைகளை கொண்டு போய் தான் நீலனை மீட்கணும், அதனால அதை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்துல முடியன் வேகமா வரான். வந்த உடனே அந்த செய்தியை சொல்றான், தந்தமுத்தத்துக்காரர்கள் நாலு யானையோடு வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே சரியான முடிவு அப்படின்னு பாரி சொல்றான். சரி, இதுக்காவது பாரி ஒத்துக்கிட்டானே அப்படின்னு நினைச்சிட்டு முடியன் என்ன சொல்றான் அப்படின்னா, நீலனை வந்து இந்த காட்டாரை தாண்டி செவ்வரி மேடு, அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனா ஒரு கோட்டை இருக்கு, அந்த கோட்டையில தான் நீலனை சிறை வச்சிருக்காங்க அப்படின்னு காராளி சொன்னான் அப்படின்னு முடியன் சொல்றான். அப்போ நம்ம கண்டிப்பா இந்த ஆற்றை கடந்துதான் ஆகணும், செவ்வரி மேட்டுக்கு போய்தான் ஆகணும், நீலனை அப்பதான் மீட்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு பாரி வந்துட்டான். அப்படி பாரி இந்த சொன்ன உடனேயே வீரர்கள் எத்தனை பேரும் தயாரா நிக்கிறாங்க. அந்த சமயத்துல வலது பக்கம், அந்த காட்டாரனுடைய வலது பக்கத்துல இருந்து ஒரு சில குழுவினர் ஆத்துக்குள்ள இறங்கிட்டாங்க. தூரத்துல ஆற்றுக்குள்ள இறங்கின உடனேயே மேல இருந்து வீரர்கள் பாக்குறாங்க. ஒரு பக்கம் உசந்தன் தலைமையில வீரர்கள், ஒரு பக்கம் கருங்கைவாணன், அப்புறம் மையர்கிழார், புதிய வெப்பன், இவங்க எல்லாமே சோழவேலன், இவங்க எல்லாம் நடுவுல நிக்கிறாங்க. மூணு பிரிவா பிரிஞ்சு நிக்கிறாங்க. அப்ப உசந்தன் சொல்றான், ஆற்றினுடைய வலது பக்கம் ஒரு குழுவினர் இறங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்குறான். மையர்கிழார் சொல்றான், அவங்களால ஆற்றை கடந்து வரவே முடியாது, கண்டிப்பா அவங்க தண்ணியில கால் வைக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றான். கருங்கை வாணன் உடனே அவனை பாராட்டுறான், பரவாயில்ல நம்ம பாதுகாப்பான இடத்துக்கு வந்துட்டோம், யாராலும் இறங்க முடியாது அப்படிங்கும் போது வலது பக்கம் உசந்தன் திரும்பவும் சொல்றான், ஒரு ஐம்பது அறுபது பேர் அந்த பக்கம் இறங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. எதுக்கோ இறங்குறாங்க அப்படின்ட்டு அவங்க பேசாம இருக்கிறாங்க. அந்த சமயத்துல பாரி என்ன சொல்றான் அப்படின்னா, நெட்டு ஈட்டின்னு ஒரு ஈட்டி வச்சிருப்பாங்க, நீளமான ஈட்டி, அந்த நெட்டு ஈட்டிகளை ஆத்துக்குள்ள வீசி எறிங்க அப்படிங்கிறான். எல்லாரும் அடுத்த கணம் நெட்டு ஈட்டிகள் ஆற்றுக்குள்ள அப்படி வீசி எறிகிறாங்க. அந்த ஈட்டிகள் போய் அப்படியே நிக்குது, அங்கங்க நிக்குது. எதுக்காக அப்படின்னா, அந்த ஆறு எவ்வளவு ஆழம் இருக்கு, எங்க ஆழம் குறைவா இருக்கு, எங்க ஆழம் அதிகமா இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காக அந்த ஈட்டிகளை எரிய சொல்லியிருப்பான் பாரி. இன்னொன்னு, அந்த ஈட்டி எரிஞ்ச உடனே நீரோட்டத்துல அப்படியே தள்ளிட்டு போகும் இல்லையா, அப்ப எந்த பக்கமா நீரோட்டம் போகுது, எந்த பக்கம் நம்ம இறங்குனா பாதுகாப்பா மேடான பகுதிக்கு போக முடியும் அப்படிங்கிறத பாக்குறான். பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே தூரத்துல அந்த காட்டாறுல சின்ன சின்ன அலைகள் வந்த மாதிரி இருக்கு. அந்த அலைகள் வந்ததை பார்த்த உடனே ஆற்றுல ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது அப்படின்னு பாரி பாக்குறான். முடியனும் பாக்குறான், உதிரன் எல்லாருமே பாக்குறாங்க. என்ன மாற்றம், திடீர்னு ஏன் இங்க அலை அப்படி மெதுவா காற்று வர மாதிரியே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அண்ணாந்து இப்படி மேல பாப்பான். ஆயிரக்கணக்கான சுருள் அம்புகள் அப்படி பறந்து போகும் எதிர் திசையில. வீரர்கள் இருக்காங்களே, வேந்தர் படை வீரர்கள், அங்க போகும் சுருள் அம்புகள். பார்த்த உடனே பாரிக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அப்ப இங்க வந்திருக்கிறது காற்றி. காற்றி தான் இந்த மாதிரி எவ்வளவு தூரத்துல இருந்து அம்புகள் எய்தாலும் சரியான இடத்துக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அப்போ உதிரன் கேக்குறான், எவ்வளவு தொலைவுல இருந்து இந்த அம்புகள் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேக்குறான். அப்ப முடியன் சொல்றான், காணவர் குலத்தை சேர்ந்தவர்கள் அஞ்சு வயசுலயே குறி தவறிய அம்புகளை விட்டிருப்பாங்க. அதுக்கு பிறகு அவங்க விடுற அம்பு எதுவுமே குறி தப்பவே தப்பாது அப்படின்னு முடியன் சொல்றான். ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. புலவன் திட்டுல இகுலி கிழவன் சிரிக்கிற மாதிரி பாரிக்கு தோணுது. எப்படி இந்த நடந்திருக்கும், இப்படி ஒரு பெரிய அதிசயமே நடந்திருக்குது அப்படின்னு பாரிக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவன் காற்று எதிர்பார்க்கவும் இல்லை, சுருளம்புகள் எதிர்பார்க்கவும் இல்லை. திடீர்னு எப்படி அங்கிருந்து வந்தது அப்படிங்கிறது அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த சுருளம்புகள் போய் வேந்தர் படை முன்னாடி நிக்கிறாங்க இல்லையா, வேந்தர் படை கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் நிப்பாங்க. அந்த வேந்தர் படையை போய் தாக்குது. எல்லாரும் அப்படியே செத்தறி ஓடுறாங்க. ஏன்னா சுருளம்புகள் பட்டா எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அதனால எல்லாரும் சிதஞ்சு ஓடுறாங்க. இருநூறு பேரும் அந்த சுருளம்புகள்ல காலி ஆயிட்டாங்க. பாக்குறான் அடுத்து இகுலிக்கிழவன் திரும்பவும் அந்த குளவன் கிட்ட பாக்குற ரொம்ப தூரத்துல தெரியுது. அங்கிருந்து இகுலிக்கிழவன் சிரிக்கிற மாதிரியே கற்பனையா தெரியுது அவனுக்கு. அப்போ சீக்கிரமா ஆத்த இறங்கலாம் அப்படின்னு உத்தரவிடுறான். அதுக்கு என்ன உத்தரவு, எப்படிப்பட்ட அடையாளம் அப்படின்னு பார்ப்போம். பாரி வந்து காடே அதிர்ற மாதிரி ஒரு உருமல் சத்தம் விடுறான். அந்த உருமல் சத்தம் விட்டா அப்படின்னா அவன் அனுமதி கொடுத்துட்டான்னு அர்த்தம். பாரி உத்தரவு கொடுத்த உடனே வீரர்கள் எல்லாரும் சரசரன்னு அந்த ஆத்துக்குள்ள இறங்கிடுவாங்க. இறங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே சமயத்துல அங்க வலது பக்கத்துல இறங்குனாங்க இல்லையா, ஒரு ஐம்பது அறுபது பேர், அவங்க மேடு ஏறிட்டாங்க. மேடு ஏறி செவ்வரி மேட்டுக்கு ஏறி அவங்களுடைய தாக்குதல் தொடங்குறாங்க. யார் அப்படின்னா முடியன் சொல்றான், திரையர்கள் இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றான். திரையர்கள் இறங்கின உடனேயே பாரிக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா திரையர்கள் இறங்கி அவங்கள தாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உசந்தன் தலைமையில உள்ள படைதான் அந்த பக்கம் நிக்குது. அப்ப என்ன சொல்றான் கருங்கைவாணன், இந்த தண்ணிக்குள்ள வர்றவங்க எல்லாம் எப்படி நம்மளை தாக்கி அழிப்பாங்க, நீ அந்த பக்கம் போ, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உசந்தனை அனுப்பிட்டு கருங்கைவாணன் முன்னாடி வருவான். வரட்டும், அவங்க எப்படி தாக்குறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வரான். ஒவ்வொருத்தரும் திரையர்களை தண்ணிக்குள்ள இருந்து பாக்குறதுக்கும் வெளியில வந்த பிறகு பாக்குறதுக்கும் வித்தியாசமா இருக்கு. ஏன்னா அவங்களுடைய உடல் எப்படி இருக்குன்னு பார்த்திருக்கோம் ஏற்கனவே. ஒவ்வொருத்தரும் மூணு ஆள் அளவுக்கு இருப்பாங்க.
அந்த அளவுக்கு இருக்கும் அவனுடைய உடல் வாகு. பார்த்த உடனே கருங்கைவாணனுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவான். இந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வர்றதுக்குள்ள கருங்கைவாணன் போன குதிரையை தூக்கி வீசுவான் ஒரு வீரன். தூக்கி வீசுனா அது எப்படி விழுகும்னா தனித்தனியா விழுகும், கை தனியா கால் தனியா, அப்படி தனித்தனியா விழுகும் குதிரைகள். செதஞ்சு போயிடும். கையில தூக்கி அடிச்சிருவான். அடிச்ச உடனே கருங்கைவாணன் உருண்டு போவான். உருண்டு போனவன் திரும்பவும் எழுந்து வாள் எடுக்கிறான். வாள் எடுத்த உடனேயே காளம்பன் என்ன பண்றான், அவனுடைய இடது தோல்ல வேகமா வந்து அட்டிப்பான். அடிச்ச உடனே எலும்பு நொறுங்கிரும். நொறுங்கின உடனே திரும்பவும் இந்த கைட்டு வாளை தூக்குவான். மார்போடு சேர்த்து இன்னொரு அடி, அவ்வளவுதான். கருங்கை வாணன் கீழே விழுந்துறான். கீழே விழுந்தா மூக்குல இருந்து காதுல இருந்து ஒரு ரத்தம் கொட்டுது. ரத்தம் கொட்டுன உடனே காளம்பன் கத்துறான். ஏன்னா அவனுடைய குலத்தை அழித்தவன் இல்லையா அவன் கருங்கைவாணன். குலத்தை அழிச்சவனை எப்படி அழிக்கணும் அப்படிங்கிற அந்த சினம், மூர்க்கத்தனம், கோபம் எல்லாம் சேர்ந்து அவனை போட்டு நசுக்கிறான். சத்தம் கேக்குது பாரிக்கு. ஏதோ அவங்க ஆற்றை கடந்துட்டே இருக்கிறாங்க. ஏன்னா என் சுருளம்புகளை தப்பிச்சு போகணும்ட்டு எல்லாரும் பின்னாடி போயிட்டாங்க, ரொம்ப தூரம் போயிட்டாங்க. போன உடனேயே இவங்க எல்லாரும் ஆற்றை கடந்து மேலே ஏறிக்கிட்டே இருக்காங்க. பாரி எல்லாருமே மேலே ஏறிட்டு இருக்கும்போது காளம்பனுடைய சத்தம் கேட்ட உடனே அப்படி திரும்பி பார்க்கிறான். திரும்பி பார்க்கும்போது காளம்பன் கருங்கைவாணனுடைய தலையை திருகிக்கிட்டு இருக்கிறான். தொடர்ந்து அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முத்தமிழ் கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.